இனிக்கும் நிலையே, இன்பம் கொடுக்கும் கலையே, உன்னை எண்ணி வாழும் எந்தன் ஆவியே.
கன்னிமயில் தூண்டிலிட்டு காதல் தனை தூண்டிவிட்டு.
கற்போங்கப்பி போ வளதால் தந்திருக்கும் என் தொழிற்சாந்திரத்தை உறவு அனைவருக்கும் பவால் இருந்த குழந்தைங்க. நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா இமாலயன் வந்து கஸ்டமர் கோரிக்கை கோன் செட்டு பிடிக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னோடனே நாம் வந்து வீலை உருவி வச்சுட்டு அப்படி செட்டாக கீழே இறக்கிட்டோம். டீ ஸ்டெம் மட்டும்தானே கழட்டுறோம், அது இதை 100 சிசி மாதிரி இது ஏன் போய் மக்கள் இருக்க கடையெல்லாம் கழட்டிட்டு கிடப்பானு அப்படின்னு. இந்த கோன் செட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ ஒரு பேரிங் டைப் கொடுத்துக்கிறான் இமாலயனில். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 86 87லேயே நாங்கள் இதை ஒரு ஆர்டர் பண்ணோம் ஓல்டு புல்லட்டுக்கு. அந்த ஓல்டு புல்லட்டு வந்து நம்ம லோடு வச்சு ஓட்டும் போது சீக்கிரம் கோன் கப்பு போயிடுதுன்ட்டு இந்த கண்டஸ்டா வீல் பேரிங் எடுத்து அப்படியே கோன் கப்பில் வந்து ஆர்டர் பண்ணி நாங்கள் செஞ்சோம். அதே தான் இன்றைக்கி இமாலயனில் கொடுக்கப்பட்டது. இப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணி நாங்கள் செய்யும்போது நிறைய விஷயங்கள் ஆர்டர் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா கம்பெனி தரப்புலேயே கொடுக்குறாங்க. முதல்ல தனித்தனியாக பேரிங் வாங்கி போட்டிருந்தோம். இப்போ 500 சில்லறையிலேயே கம்பெனிலேயே கொடுக்குறாங்க இந்த பேரிங் செட்டு. இந்த பேரிங் வந்து மொதல் டீ ஸ்டெம்மில் வந்து அந்த இன்னருக்காக வெல்டு அடித்து பேஸ்ட் பண்ணுவோம். அப்புறம் அவுட்ரு கப்புக்காக ஒரு கப்பு கோன் செட்டு மாதிரியே தயாரித்து எல்லா வேலையும் பண்ணோம். அப்புறம் கீழே இருந்து டெஸ்ட் ஏறாத இருக்கிறதுக்கு ஒரு வாசர் வச்சு கடைஞ்சி போட்டோம் அந்த டீ ஸ்டெம்முக்கு. அப்புறம் மேலே வந்து அந்த மண்டையில் டைட்டாக இருக்கணும், அதுக்கு மேலே ஒரு தண்ணி கிண்ணி இறங்கக்கூடாதுங்கிறக்கோசரம் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி இதெல்லாம் வேலை செஞ்சோம். இப்படி வேலை செஞ்சு நாங்கள் போட்டது தான் இன்றைக்கி இமாலயனில் வந்திருக்குது. ஏற்கனவே 2 வண்டி வேலை செஞ்சோம், இந்த பேரிங் மாற்றினோம். அப்போ வீடியோ எடுக்க முடியல. பார்த்தீங்கன்னா அப்போ அந்த வண்டிக்கு நாங்கள் கிரீஸ் நிப்பிள் ஆல்ட்ரு பண்ணோம். இந்த வண்டிக்கு நான் கிரீஸ் நிப்பிள் ஆல்ட்ரு பண்ண போகிறேன். அதாவது எம்ஐடி ஆம்ராடு வருது பார்த்தீங்களா, அதுக்கு வர கிரீஸ் நிப்பிள். அதாவது இந்த கப்பை அடிச்சு விட்டு நாங்கள் வந்து 1.5 இன்ச்சு கீழே தள்ளி வைப்போம். மேலே பார்த்தீங்களா, இப்போ காயம் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஓட்டையை போட்டு தென்னம்மம் மறை போட்டு கிரீஸ் நிப்பிள் வச்சுருவோம். சர்வீஸுக்கு அடிச்சுக்குவோம், சீக்கிரம் போகாது. இன்றைக்கி இந்த வேலை செய்கிறோம். சின்னதாக ஒரு தகவல். நன்றி நண்பர்களே. பவான்லேருந்து குழந்தைங்க.